எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
ம் வணக்கம்.
என்ன மாதிரி பேச பந்து ஐயா சரணடைந்தாரே,
அவர் ஆமாம் சரணடைந்தார். ஆனால் அவரை கடைசி வரைக்கும் பிடிக்க முடியலே
பிடிக்க முடியல. ஆனா பாருங்களேன், ஒளிக்குதானே என் மனசு நிகழ்ந்திருக்குது.
இருந்திருக்கார். இப்ப கேட்கிறாங்க, அவரை யார் ஒளிய வைத்திருந்தது, அடைக்கலம் கொடுத்தது, காத்தது, ஆஹ் இருக்கிறது எல்லாரையும் தேடி பிடிப்போம்.
இதுக்கு பின்ன இதுக்கு பின்னால யார் இயங்கியது, எங்க இருந்தவன்?
ம்
ஆனா சராய போத்துல நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்களே வீட்டுக்குள்ள.
ஓ பாரு, எத்தனை எத்தனை நூற்றுக்கணக்கானவர் அதுவும் பாருங்க.
அதுதான் பிராண்ட் பரமதியா சாராய பசங்க.
ஓ
ஓ அப்ப ஐயா இப்ப விளக்க முறையெல்லாம் வச்சிருக்கிறார்.
ம்
மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து நீதிவான் உத்தரவு பிறப்பித்திருக்கார். பிணை கோரிக்கை குறித்து இன்று தீர்மானம். ஆமண்ணா பதினஞ்சு என்னன்னு சொன்னால் பதினைந்து ஹோட்டல் மீது நடத்தப்பட்ட அந்த அந்த தெரியுதானே துப்பாக்கி சூடு சம்பவம்.
இப்ப நேற்று அந்த சொலிசிட்டர் ம் ஓ அந்த சம்பவத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி இறந்து போனார்.
ஆ
இப்ப என்னென்றால், இப்ப இவர் இவர் இப்ப அதாவது ஒளிந்து நடித்து நாடகம் ஆடி இருக்கிறாராம்.
ஓஹோ ஒளித்து
இவர் இவர் மகா நடிகனாம். இப்படி அப்படிதான் சொன்ன நேற்று நீதிமன்றத்தில் காய்ச்சிருக்கிறாங்க.
ஆ
சொலிசிட்டரும் சொல்லியிருக்காரு, இப்படித்தான் பெரிய ஒரு நாடகத்தை ஆடி இருக்கிறார், இதெல்லாம் சரியான பிழையான விஷயம், இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி இவரை பிணையில விடவே கூடாதுன்னு நீதிவானிடம் கேட்டார் சொலிசிட்டர்.
ஆ அதுதானே என்னண்ணா ஆ
அதுக்கு பிறகு நீதிபதியும் அதெல்லாம் யோசிச்சுட்டு இன்று ஆனால் இன்னும் முழுமையான தீர்ப்பு சொல்லல, ஆனால் கொஞ்சம் அந்த தீர்ப்புக்காக டைம் எடுத்திருக்கிறாங்க, அதாவது பிணை வழங்குறதா இல்லையான்ற சம்பந்தமான விஷயத்துல.
ம்
ஆனா நேற்று அது வரைக்கும் உள்ள அடைங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
சொல்லியாச்சு.
ம் ம் ஆமா ஆமா.
நோ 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 டாக், உள்ள போக வேண்டியான. ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லி ராஜித சொல்லியிருக்கிறார்.
ஓ
இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக படிக்காதவர்களே அதில் ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ அதை முழுமையா படிச்சா ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்த மாட்டீங்க, அதுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது என்றுதான் அந்த அவர் சார்ந்தவர்கள் நிறைய பேர் அந்த அது சம்பந்தமான விளக்கங்களை வழங்குறாங்க.
ஆ அப்படி சொல்றாங்க.
ம்
இந்த அர்ஜுனா எம்பிக்கு சபாநாயகர் கடிவாளமாம், நேரடி ஒளிபரப்புக்கும் தடை, கீழ்த்தரமான சொற்பதங்களை கன்சார்ட்டில் இருந்து நீக்கவும் பணிப்பு விடுத்திருக்கிறார்.
ம் ஓம் ஓம் ஓம்.
பாதுகாப்பு கோரிய மகிந்தவின் மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடியா மனு மகிந்தவின் மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி.
ஆ மஹிந்தவின் மனு ம் ம் ம்
உயிர் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி வாதம் வாதா வாதாடி இருக்கிறார்.
ஓ
கடந்து வாதாடு வாதாடு வாதாடி இருக்கிறார். ஆனால் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்திருக்கிறாங்க.
ஏனென்றா இருநூறுக்கும் அதிகமான பாதுகாவலர்கள் இருந்திருக்காங்க அவருடைய அணியில, சிறிய பாதுகாவலர் அவருக்காக அவருக்காக பாதுகாப்பு வழங்குறதுக்காக.
ஆ
ஆனா இந்த அரசாங்கம் அறுபதாக குறைத்தது.
குறை அறுபது காணும்.
அறுபது காணாதுன்னு தான் இவர் சொல்றார், காணாதுன்னு சொல்றார். மற்றது சரியா தேடி பார்க்கல, விசாரித்து பார்க்காம செய்துட்டாங்க.
அறுபதுண்டா
அது அறுபதுன்ற பெரிய தொகை மாதிரி தான் தெரியுது.
அறுபதுண்டா
அதுதானே ஆறு பேருண்டா காணாது.
அதான் அறுபதுண்டா.
சரி ஓகே.
நாம டூ மணி வரையில என்ன கூட கூட தண்டு அறுபது.
அடுத்து அடுத்து
ஓகே, தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. ஒத்துழைப்பு கோருகிறார் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் என்கிற செய்தியும் வந்துகிறார்.
ம் ம் ம்
ஒன்பது மாத கால போராட்டத்தின் பின் பூமி திரும்பிய சுனிதா வில்லியம் சந்தோஷம். அதே மாதிரி தென்னக்கோடின் வீட்டிலிருந்து ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள் மீட்பு நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படும் என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபாலன்.
ஓ, அவருடைய பேர் அல்லாத அவருடைய பேர்ல இல்லாத இந்த வேற வேற பேர்கள்ல இருக்கிற மாதிரி வீடுகள் நிறைய இருக்காம்.
அடேங்கப்பா,
எட்டு கிட்டத்தட்ட எட்டு வீடுகள் இருக்காம். பெரிய மாளிகைகளாம், பெரிய வீடுகளாம், ஓ பெரிய பெரிய வீடுகளாம் எல்லாமே எல்லாம் வேற வேற ஆட்கள்ட பேர்ல வாங்கி வச்சிருக்கிறாராம்.
என்ன சின்ன வீடா பெரிய வீடா? பெரிய வீடு.
அதாவது பெரிய அளவுல இனியிலன்னு ஒரு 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 வேற லெவல்ல ஒரு நாடகத்தை ஆடி செய்திருக்கிறார் தான் நேற்று நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது. இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் வழக்கு முறையில் வைக்கப்பட்டிருக்கார்.
பாத்தீங்களா?
இன்றைக்கு சொல்லப்படும் அவருக்கு பிடை இருக்கா இல்லையா?
சரியா. கொழும்பு மாநகர சபைக்கு பலமுனை போட்டியாம் குருசாமி தலைமையிலான சுயேட்சை குழு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்.
ம் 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 ம்
அதே மாதிரி பட்டலந்த என்ற சொல்லினூடாக இனப்படுகொலையை மறைக்காதீர்கள், தமிழின அழிப்பு பற்றியும் விவாதிக்க வேண்டும் சபையில் சுரேந்திரன் நம்பி கோரிக்கை விடுத்த செய்தியும் வந்திருக்குன்னா, நாற்பது அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இருபது வீதத்தால் குறைப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்த செய்தியும் இருக்கு.
ம் ம் ம்
அர்ஜுனா எம்பி குறித்த தீர்மானத்துக்கு முஸ்லிம் காங்கிரஸ் வரவேற்பார்கள்.
ம் ம் ம்
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் வரையான தமிழரின் கொலைகளுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும். அனைத்துக்குமான ஆதாரங்கள் எங்களிடமும் சர்வதேச உள்ளன. பட்டிலந்தவுக்கும் நீதி வேண்டும், வடகிழக்கு படுகொலைகளுக்கும் இன அழிப்புகளுக்கும் நீதி வேண்டும். ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியிருக்கார்.
ம் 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 ம்
கிடைக்குமா நீதி? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று எல்லாம் கத்தி குளறாங்க. நீதி கிடைக்கணுமே.
ம் அதான் அதான்.
உம் பட்டிலந்தாவிலும் டீல் அரசியலா மரிக்கார் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
முன்னூற்று முப்பத்தாறு என்னன்னா முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்பு இன்றுட இன்று நண்பர்களுடன் முடிவாமண்ணா.
முன்னூற்றி ம் ம் ம்
நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ம் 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 ஆஹா ஆஹா.
ம்
நீங்கள் முதல்ல அந்த மரிக்கார் எம்பியை பற்றி சொன்னீங்க தானே, அதை சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது.
ஓ
நேற்று இப்படி ஒரு கதையும் காய்ச்சிருந்தேன். வீட்டில் மனைவிமார் வந்து இந்த கணவர்மார் கதைகளை கேட்காம சில முடிவுகள் எடுத்தாங்களாம் கடந்த காலங்களில்.
ஓ வந்திருக்குது.
வந்திருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க.
கணவரின் கணவரின் பேச்சை கண்டுகொள்ளவில்லை, குடும்பங்களுக்குள் அனுரவால் குழப்பமா.
ஆ ஆ என்ன என்னன்னு சொல்லுங்க பாபு.
அதாவது கணவர் பேச்சை கண்டுகொள்ளாமல் அனுரகுமாருக்கு அனுரகுமாரின் பேச்சை நம்பி வாக்களித்தாங்களா பெண்கள்.
ஆ, அதாவது வீட்டில் வந்து கணவர்மார் சொல்லியிருக்கிறாங்க வேண்டாம் வேண்டாம் என்று. ஆனால் இவர்கள் இப்போ பெண்கள் கேட்காம போய்
அனுரகுமார் ஸ்பீச் பேச்சில் விழுந்து மயங்கி பெண்கள் அவருக்கு வாக்களித்தாங்களா.
ஆ ஆ ஆ ஆ இன்றைக்கு என்ன நடந்திருக்கா அப்ப?
தற்போது தமது கணவரின் முகத்தை பார்க்க முடியாத நிலைமையே காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆ, கணவர்கிட்ட சொல்ல கேட்காம நடந்ததால இப்ப முகத்தை பார்க்க முடியல. சரி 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 சரி.
நான்கு பேர் கொண்ட குடும்பத்தின் மாத செலவு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூற்றி ஒன்பது ரூபாய். பயங்கரமான நிலைமை முஜிபுர் ரஹ்மான் என்று சொல்லியிருக்கிறாருங்க.
செலவு கூடிட்டு தான்.
செலவு கூடி போய் கொண்டு இருக்குன்னா
அப்படி வருமானமா வருது எல்லா வீடுகளுக்கும்.
இல்லையோ பாராளுமன்ற தேர்தலில் செய்த தவறை மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலும் செய்யக்கூடாது என்று கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார். அண்ணா, தமிழக மீனவர்களை கைது செய்ய இந்திய கடற்படை உதவு உதவுவதில்லையா என்று வைகோவுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 சரி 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 சரி.
உதவுவதில்லை என்று. இலங்கைக்கு மோடி செல்லக்கூடாது என்று மாநிலங்களவையின் வைகோ தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, கொதிப்பு கொதிப்பா கொதிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ கொதிச்சிருக்காரா? ம்
என்ன ஸ்டைல் கொதிப்போ தெரியல. எட்டு பாராளுமன்ற அமர்வுகளில் அர்ஜுனாவின் பேச்சுக்கு தடையாம்.
ம் ம் ம்
தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் திடீர் சரண் இன்று வரை விளக்கம் மறியல் என்கிற செய்தியும்
திடீர் சரணா இப்படித்தானே. நேற்று மேலதிக சொலிசிட்டர் நீதிமன்றத்தில் பேசும்போது நிறைய விஷயங்களை சுட்டி காட்டியிருந்தார். அதுல அவர் சொல்றார், பூனை குட்டி போல மன்றுக்கு வந்தால் பிணை கிடைக்கும் என்று நினைப்போம்.
அதான் என்ன
ஏனண்டா பெரிய சொகுசு கார்ல வந்து இறங்கினாராம், கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு வந்தாராம், வந்து சத்தம் இல்லாம கதிரையில போய் உட்கார்ந்துருக்கிறாராம். தேடப்படுற நபர், கண்டால் கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுற நபர்
கெத்தா வந்து ரஜினிகாந்த் ஸ்டைல போயிருக்கிறாரோ?
வந்து பூனைக்குட்டி மாதிரி உட்கார்ந்துருக்கிறாராம். இப்படி வந்தா பூனைக்குட்டி மாதிரி மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு வந்தா பிணை கிடைக்கும் என்று நினைப்போம் அப்படின்னு கேட்டாராம்.
ஆ பார்த்தீங்களா? பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாய் பொதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரூபாவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு
ரூபாவை கொடுக்குறாங்களா? பண்டிகை காலத்துக்கான உதவியாம் அது.
உதவியா அவன் இருக்கா அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பொதிக்குள்ளையா?
அதுல நிறைய பொருட்கள் இருக்காம் சொல்றாங்க.
ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா என்ன நான் குழப்பம் வாங்குறேன். சரி எப்படி
இல்ல, பண்டிகை காலத்தை முன்னிட்டு விற்பனை நிலையங்கள்ல விற்பனை நிலையங்கள் ஊடாக
ஐயாயிரம் ரூபாய் பொதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு. சரி சரி ஓகே ஓகே கொடுக்க போறாங்க.
ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் குறைத்து கொடுக்குறாங்க.
குறைங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குறைஞ்சி கொடுக்குறேன்.
ம் சரி, நன்றி.
போட்டு வரேண்ணா. டாடா பாய்.
பேப்பர் படியம் போலாம்.